அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். கார் நிப்பாட்டணும்னா வெளியே நிப்பாட்டிக்கலாம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். அப்படி எங்களை தொடர்பு கொள்ள முடியலைன்னா வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோவோட லிங்க் அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் டைரெக்டாக அனுப்பப்படும். இது மெம்பர்ஷிப் ஆனவங்களுக்கு மட்டும்தான். வீடு வந்து 2 பெட்ரூமில் இருக்குது. ஒன்று மாஸ்டர் பெட்ரூம், ஒன்று சாதா பெட்ரூம். வீடு நீட்டான வீடு, பெரிய வீடு. லொக்கேஷன் வந்து மதுரை ஐயர் பங்களாவுக்கு பக்கத்தில் வரும். மாட்டுத்தாவணிக்கு ரொம்ப பக்கம். HCL ID கம்பெனியெல்லாம் இருக்குது பக்கத்தில். 3 கிலோமீட்டர் தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. வாசல் கிழக்கு பார்த்த வாசல். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் ஒன்று இருக்குது, இந்தியன் டாய்லெட் ஒன்று இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க தொடர்பு கொள்ளுங்க. வாடகை 15,000 ரூபா வரும்.